Hello மக்களே, today is my birthday. I am completing thirty years of age. இந்த தேர்ட்டி இயர்ஸ் கிராஸ் பண்ணாலே நம்ம பாடிக்கும் ஸ்கின்க்கும் அதிகமாக டேக் கேர் பண்ணிக்கணும். ஸோ என்னென்ன ப்ராப்ளம்ஸ் வரும், எப்படி டேக் கேர் பண்ணுறது, என்னென்ன ஃபுட் சாப்பிட்லாம், எல்லாம் இந்த வீடியோவில் பார்த்துடலாமா? First problem, bone mineral density. அப்படின்னா எலும்புக்கு தேவையான மினரல்ஸ்லாம் சரியாக கிடைக்காம எலும்பு பலவீனமாகி அதோட அடர்த்தி குறையுது. அதனால தான் விமன்ஸ்க்கெல்லாம் ஃபார்ட்டிஸ் அண்ட் ஃபிஃப்டிஸ்லாம் ஆஸ்டியோபோரோசிஸ், மூட்டு தேய்மானம், கழுத்தெலும்பு தேய்மானம்லாம் வருது. ஸோ இதை எப்படி ப்ரிவென்ட் பண்ணலாம்னா, ஆஃப்டர் தேர்ட்டிஸ்க்கு அப்புறமா நிறைய பாலும் பால் சார்ந்த உணவுகளும் நிறைய எடுத்துக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள் சீஸ், யுகர்ட், பன்னீர், தயிர், அப்புறம் லீஃபி வெஜிடபிள்ஸும் நிறைய எடுத்துக்கணும். செகண்ட் பாயிண்ட், மெட்டபாலிசம் ஸ்லோ ஆகுறது. மெட்டபாலிசம்னா என்னன்னா, நம்ம சாப்பிட்ற ஃபுட்டெல்லாம் எனர்ஜியா கன்வெர்ட் பண்ணும். ஸோ அந்த எனர்ஜியை கன்வெர்ட் ஆகலைன்னா என்ன ஆகும்? ஃபேட்டாக நம்ம பாடியில் உட்காந்துக்கும். மெயினாக ஹிப்ல, தை அண்ட் பெல்லி. அதனால டுவெண்ட்டீஸில் ரொம்ப ஸ்லிம் ஃபிட்டாக இருப்பாங்க, ஆனால் தேர்ட்டிஸ்க்கு மேலே கொஞ்சம் குண்டாயிருவாங்க. இதை எப்படி ப்ரிவென்ட் பண்ணலான்னா, கண்டிப்பாக ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி இருக்கணும், ஸ்ட்ரென்த் ட்ரைனிங் எக்ஸசைஸ் நிறைய பண்ணணும், பாடியை ஹைட்ரேட்டாக வச்சுக்கணும் அண்ட் குட் ஸ்லீப்பும் அவசியம். Third point, fluctuation in hormone. அதாவது ஹார்மோன்ஸ் அப் அண்ட் டவுனாக போயிட்டே இருக்கும். அதனால ஸ்ட்ரெஸ் ஹார்மோன் அதிகமாக ரிலீஸ் ஆகும். இந்த ஸ்ட்ரெஸ் ஹார்மோன்ஸ் பற்றி நான் ப்ரீவியஸாக ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அது கண்டிப்பாக போய் பாருங்க. ஸோ இந்த ஹார்மோன் அதிகமாக ரிலீஸ் ஆகிறதுனால மூட் ஸ்விங்ஸ், டென்ஷன், ஆன்சைட்டி, டிப்ரெஷன்லாம் வரும். இது எப்படி ப்ரிவென்ட் பண்ணலாம்னா, கண்டிப்பாக மெடிடேஷனும் யோகாவும் பண்ணணும். இது எல்லாருக்கும் தெரியும், பட் யாருமே பண்ண மாட்டோம். எப்படி நம்ம டெய்லி ப்ரஷ் பண்றோம், குளிக்கிறோமோ, யோகா பண்றதும் நம்ம ஒர்க் லிஸ்ட்ல ஆட் பண்ணிக்கணும். ஃபோர்த் பாயிண்ட், ஸ்கின்னை பத்தி சொல்லி ஆகணும். என்னதான் பர்த்டே வந்து ஜாலியா இருந்தாலும் வயசாகுதுன்ற ஒரு பக்கம் ஃபீலிங்காக தான் இருக்கும். தேர்ட்டிஸ்க்கு அப்புறம் ஸ்கின்னோட எலாஸ்டிசிட்டி கொஞ்சம் கொஞ்சமா குறையும். ஸோ கொலாஜன்ற காம்பவுண்ட் தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ அது ரொம்ப கம்மியாச்சுன்னா ஸ்கின் வந்து ரொம்ப தொங்கிடும், சுருக்கமும் அதிகமாக விழுகும். ஸோ இதை எப்படி ப்ரிவென்ட் பண்றதுன்னா, நிறைய beta carotene, vitamin E, antioxidants நிறைய எடுத்துக்கணும். இது ஸ்வீட் பொட்டேட்டோ, கேரட் அண்ட் ஃப்ரூட்ஸ்லாம் இருக்கு. மெயினாக ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட்ஸும் எடுத்துக்கணும். இது ஃபிஷ்ஷுலையும் சியா சீட்ஸ், ஃபிளாக் சீட்ஸ் இந்த மாதிரி நட்ஸ் அண்ட் சீட்ஸ்ல இருக்கு. And last point, correct B M I follow பண்ணணும். பாடி மாஸ் இண்டெக்ஸ், ஹைட்டுக்கு ஏற்ற வெயிட் இருக்கணும். ரொம்ப குண்டா ஓவர் வெயிட்டும் ஆகக்கூடாது, வெயிட் லாஸ் பண்றேன்ட்டு ரொம்ப ஒல்லியும் ஆகக்கூடாது. ஏன்னா ரொம்ப ஒல்லியானா ஸ்கின்ல சுருக்க விழுகும். அதனால பாடி மாஸ் இண்டெக்ஸை கரெக்டாக ஃபாலோ பண்ணணும்.